இங்க பாருங்க சார், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதோ தகராறு போல இருக்கு.
இன்றைக்கி வந்து எந்த படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரண்மனை 4 படத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆல்ரெடி தமிழ்ல நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதை நினைச்சு காட்டுக்குள்ள போனவர் நெஞ்சு வலி வந்து இறந்துட்டாரு.
இந்த படம் ரிலீஸ் ஆகி இப்போ 2 நாள் ஆச்சு. இந்த படம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்க 3rd man studio, நான் உங்கள் சதீஷ்குமார். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோவத்தில் உங்க தங்கச்சி சூசைட் பண்ணிக்கிட்டாங்க.
வழக்கமான அரண்மனை படங்களாக தான் இந்த படமும் இருக்குன்னு நினச்சிட்டு நான் இந்த படத்துக்கு போயிருந்தேங்க. பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் ஒரு புதுசான ஒரு நிறைய விஷயங்களை வந்து சொல்லுச்சுங்க. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா தமன்னா அவர்கள் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ராஷி கண்ணா நடிச்சிருக்காங்க. விடிவி கணேஷ், யோகி பாபு, கோவை சரளா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுந்தர்சி அவர்கள் லீட் ரோல் பண்ணியிருக்காரு.
என் தங்கச்சி சாவு தற்கொலை இல்லை.
இந்த படத்தோட கதை கான்செப்ட் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துடுறாங்க மர்மமான முறையில். சூசைடுன்னு சொல்லி கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. பட் ஆனால் வந்து இது எல்லாமே செய்கிறது வந்து ஒரு பேய் அப்படின்னு சொல்லி ஒரு கதை கொண்டு போய் முடிக்கிறாங்க.
இந்த பார், வக்கீல் தான் உன் வேலையை கோர்ட்ல வச்சுக்கோ.
அந்த பேய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்த் இந்தியாவிலேருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஒரு பேய் அப்படிங்கிற மாதிரி கதை போகுது. அந்த பேய் கடைசியில் எதுக்கு பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேயோட ஆன்மாவை வந்து அடைச்சி வச்சிருக்காரு ஒருத்தர். அந்த ஆன்மாவை எடுத்து அது போக அந்த ஒரு குறிப்பிட்ட தேதியில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு 3 பேர்த்தோட ஆன்மாவையும் சேர்த்து அந்த பேய் இன்னுமே கொஞ்சம் பவர்ஃபுல் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்குது.
என் தங்கச்சி தூக்கில் தொங்கின அதே நேரத்தில் அவளை வெளியில் பார்த்ததா சொன்னாங்க.
அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கொலைகளை பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த விஷயத்தினால தமன்னாவோட ஃபேமிலி பாதிக்கப்படுது. தமன்னா வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுந்தர் சியோட தங்கச்சியாக இருக்காங்க.
என்னமோ தப்பாக இருக்கு.
இதே ஆளை அன்னைக்கு உங்க தங்கச்சி டெத்துல மார்ச்சரியில பார்த்தேன்.
அவங்க சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டதால வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. 10 வருஷம் கழித்து திரும்ப பார்க்க வரும்போது தான் இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாமே நடக்குது.
அந்த சாமியார்
ஏதோ பாக்குன்னு ஒரு பேயை பத்தி சொல்றாரு சார்.
இது எல்லாத்தையும் கதையாக கோர்வையாக கொண்டு போய் சூப்பராக முடிச்சிருக்கிறாங்க. எனக்கு இந்த கதை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க.
நேத்து நைட்டு யாரு நம்ம சக்தி ரூம்ல ஒரு உருவத்தை பார்த்தோம்.
இந்த கதையில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் மியூசிக்குங்க. மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ஹிப்ஹாப் ஆதிக்கிட்ட நிறைய விதமான மியூசிக்ஸ் எல்லாமே பார்த்துருக்கோம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் புதுசாக இருந்துச்சு. ரொம்பவும் ரசிக்கும்படியான விஷயங்களாக இருந்துச்சு.
ஏதாவது செஞ்சு உங்க சக்தியால அந்த பாக்க கட்டுப்படுத்த வேண்டியதானே.
ரொம்ப மைல்டாகவும் சட்டில்டாகவும் இல்லாமல் இந்த படத்துக்கு ஏற்ற ஆப்டான மியூசிக்கை போட்டிருந்தாரு.
ஏற்கனவே 2 உயிர் எடுத்ததுனால இப்போ பலமாயிடுச்சு. இனி மனித சக்தியால அது கட்டுப்படுத்தவே முடியாது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே வேறு லெவலில் பண்ணியிருந்தாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸில் வரக்கூடிய சாங் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
யார் நீ? உனக்கு என்ன வேணும்?
ஒரு டிவோஷனல் சாங், ஒரு அம்மன் சாங் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பயங்கரமான வைபாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னே சொல்லலாம்.
நீங்க சொன்னதுதான் சார் கரெக்ட். அந்த சாமியார் தான் ஏதோ பண்ணியிருக்கான்.
அதுக்கு அடுத்தபடியாக இந்த படத்தில் எனக்கு பிடிச்ச இன்னும் சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராஃபிக்ஸ் காட்சிகள் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பர்ஃபெக்டாக கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்திருந்தாங்க.
ஆனால் இன்னைக்கு ராத்திரி என்னவோ நடக்க போகுதுன்னு மட்டும் தோணுது.
நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பக்கம் பார்த்த காப்பி அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நிறைய விஷயங்கள் கொஞ்சம் புதுமையாகவும் பண்ணியிருந்தாங்க.
திருவிழா அன்னைக்கு 3 பேர் ஆத்மாவை அபகரிச்சிட்டா அப்புறமா துஷ்ட சக்தி மாபெரும் சக்தியா மாறிடும்.
அந்த கிராஃபிக்ஸ் விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் அந்த கேஜிஎஃப் படத்தில் வரக்கூடிய வில்லனை வந்து நடிக்க வச்சுருந்தாங்க. அவர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வில்லன் மாதிரி வருவார். அப்புறம் பார்த்தா ஒரு நல்ல சாமியாராக இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரையும் கொன்று அந்த பேய் என்ன பண்ணிடும், ஆக்கிரமிச்சிரும். அதுக்கப்புறம் கடைசி கிளைமேக்ஸில் வில்லனாக வருவார். ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே ஓவர் ரேட்டடாக இல்லைங்க. எல்லாமே ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஓவர் ரேட்டடாக இருக்கும் அரண்மனை சீரியஸில். பட் இந்த படத்தில் அந்த மாதிரி சில விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சுங்க. இந்த படத்தில் இன்னும் ரசிக்கும்படியாக இருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கதையை கோர்வையாக கொண்டு போயிருந்தாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி.
இந்த டீமை வச்சு ஈ கூட ஓட்ட முடியாது, எங்கிருந்து பேய் ஓட்டுறது? ஆமா, இந்த பேய் பேர் என்ன சொன்னீங்க?
பிடிக்காத ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையில் வந்து ஒட்டாமல் இருக்கக்கூடிய ஒரு சில கேரக்டர்ஸ். இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும், இந்த அரண்மனையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு கேரக்டர் வந்து ஒட்டாத மாதிரி இருந்துச்சு கதையில். அதுக்கப்புறம் கோவை சரளா மேமு. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள் அவங்களோட சின்ன சின்ன காமெடிகள் எல்லாமே நல்லா இருந்துச்சு, சிரிக்கும்படியாக இருந்துச்சு. பட் நாங்கள் எதிர்பார்த்தது அரண்மனை 1ல் இருந்த காமெடி டீம் தாங்க. அதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம். பட் அதுவும் நல்ல விஷயம் தான். பட் நிறைய பேர் வந்து சுந்தர்சி படங்கள் அப்படின்னா காமெடியும் எதிர்பார்த்து வருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. குழந்தைகளுக்கும் ஒரு ஃபேமிலியோடு சேர்ந்து பார்க்குறக்கு ஒரு பக்காவான ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் மூவியாக இருந்துச்சுங்க இந்த படம். இந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த படத்துக்கு 5 ஸ்டாருக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா 3.2 வரைக்கும் நான் கொடுப்பேங்க. நீங்களும் மறக்காமல் இந்த படத்தை வந்து ஒரு தேட்டரில் போய் பாருங்கள். அப்போ தான் இந்த படத்தோட ஒரு ஃபுல் எஃபெக்ட் ஃபீல் உங்களுக்கு நல்லாவே கிடைக்குங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் டாடா, பாய்.